Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான எம்என்சி நிறுவனம் தான், மேனுஃபேக்சரிங் செக்டர். இந்த நிறுவனத்தில் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ் ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி 1 இயர் ஆஃப்டர் ஆன் ரோலில் கன்வெர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பாய். இந்த வேலைவாய்ப்புக்கு ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th 12th any degree முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு ஃபீமேல் கேண்டிடேட் பெண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பையும் கலந்து கொள்ள முடியும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் Any degree முடித்தவங்க கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ மெக்கானிக்கல் ஃப்ரெஷருக்கு எடுக்கிறாங்க. என்னென்ன இதில் ஒர்க் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா quality trainer, operator trainer, production trainer, இந்த மூணு இதுலேயும் ஒர்க் பண்ணுவீங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்புலையும் கலந்து கொள்ள முடியும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா பெண்டிங் மிஷின் ஆப்ரேட்டர். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்க மட்டும் தான் இந்த கலந்து கொள்ள முடியும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் 3 இயர்ஸ் வரைக்கும் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும். ஒரு சில ஸ்கில்ஸும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூரில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 26 வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஆஃபீஸ் பாய்க்கு 14,000 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும். ரிசப்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 18,000 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதாவது குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், மிஷின் ஆப்ரேட்டர் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 17,500 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெண்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் இந்த வேலைவாய்ப்புக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. 18,000 ரூபாயிலேருந்து அப் டு 28,000 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது இந்த வேலையை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம Praba A to Z jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.